ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணதுலேருந்து ஸ்டேஜ் ஏறுற வரைக்கும் என்னென்ன பண்ணுறோன்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. எங்கள் மம்மி தான் எங்களுக்கு டான்ஸ் சொல்லி கொடுத்தாங்க. வருஷம் வருஷம் பொங்கல் அப்போ மம்மி சில்ட்ரன்ஸ் கலைக்குழுக்கு டான்ஸ் சொல்லி கொடுப்பாங்க. இப்போ நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறது கிராமதேவி அம்மன். இது போல் இன்னும் ஏழு அம்மன் இருக்காங்க. துலகானத்தம்மன், மாரியம்மன், அமைச்சாரம்மன், மீனாட்சி அம்மன், கன்னிமாரம்மா, அங்காளம்மா. ஒரே நேரத்தில் ஏழு அம்மன் சாங்கையும் நீங்கள் பார்க்கணுன்னா Bullet Iniyasri சேனலில் போய் பாருங்கள். கிரீடம், சூலம், நாங்கள் போட்டிருக்க செயின்லாம் நாங்களே ரெடி பண்ணோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாடலில் கிரீடர் கிரீடம் ரெடி பண்ணியிருந்தாங்க எங்கள் மம்மி. ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க நைட்டில் போடும் போது. நீங்கள் ஈவனாக இருக்கணுன்றதுக்காக செயின்லாம் கூட எங்கள் மம்மி ரெடி பண்ணியிருந்தாங்க. இது வந்து லாஸ்ட்டாக ரிஹர்சல் பண்ணும் போது எடுத்த வீடியோ. இங்கே ஒரு குட்டி பையன் ஆடின்னு இருக்கான்ல, அவன் தான் மோஷிக். ரொம்ப ஜாலியாக ஆடின்னு இருந்தான். நாங்கள் திருவிழாக்கு ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்தே நாங்கள் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோங்க. ரிஹர்சல் அன்னைக்கு எடுத்த ஃபோட்டோ ஃப்ரெண்ட்ஸோட. டான்ஸுக்கு நாங்கள் ரெடி ஆகிட்டு வாராகி அம்மாட்ட பூஜை பண்ணும் போது எடுத்த விதுங்க. பூஜை முடிஞ்சதும் அம்மா ரெடி பண்ண பிரசாதம்லாம் சாப்பிட்டாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. தலு செஞ்சாங்கங்க. இங்கே முடிஞ்சதும் நாங்கள் மாரியம்மன் கோவிலில் போயிட்டு எல்லாரும் பூஜை பண்ணோங்க.
சில்ட்ரன்ஸ் கலைக்குழுனா, வேப்பம்பட்டு சில்ட்ரன்ஸ் கலைக்குழுனா, வேப்பம்பட்டு சில்ட்ரன்ஸ் கலைக்குழுனா. ஆ, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.